Welcome back to Soundarya Job Information. இன்றைக்கி நம்ம ஷேர் பண்ண போகிற ஜாப் அப்படின்னு பார்க்கும்போது I C A R Indian Agriculture Research Institute. So இதுலேருந்து வந்திருக்க ரீசன்ட் நோட்டிஃபிகேஷனை பற்றி தான் இந்த வீடியோ நம்ம ஷேர் பண்ண போகிறோம். ஒன் பை ஒன் என்ன அப்படின்னு பார்க்கலாம். ஸோ ஐசிஏஆரை பொறுத்தவரை இந்திய வேளாண் ஆராய்ச்சி. ஸோ இதிலேருந்து ரீசன்ட் நோட்டிஃபிகேஷன் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. சீனியர் ரிசர்ச் ஃபெல்லோ அப்படின்ற போஸ்டிங்கில் மொத்தம் டூ கேட்டகரியாக டிவைட் பண்ணி வந்து ஜாப் அலோகேட் பண்ணியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் வந்து சீனியர் ரிசர்ச் ஃபெல்லோ, நெக்ஸ்ட்டு வந்து யங் ப்ரொஃபஷனல் செகண்ட் அப்படின்ற கேட்டகரியில் மொத்தம் ரெண்டு கேட்டகரியில் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ மொத்த போஸ்டிங்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது சீனியர் ரிசர்ச் ஃபெல்லோவில் ஒன்றும், யங் ப்ரொஃபஷனல் பார்ட் டூவில் த்ரீ, அதாவது மூணு கொடுத்துருக்காங்க. மொத்தம் நாலு போர்ஷன் தான் இருக்குது. பட் இந்த ஜாப்க்கு பேசிக் இன்ஸ்ட்ரக்ஷன் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது டிவைட் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ சீனியர் ரிசர்ச்க்கு வந்து சீனியர் ரிசர்ச் ஃபெல்லோக்கு ஒன் போர்ஷன். ஏஜ் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது வந்து முப்பத்தஞ்சுலேருந்து நாற்பதுக்குள்ளே இருக்கணும். சேலரி வந்து தேர்ட்டி ஒன் கே, அதாவது முப்பத்தோராயிரம் ரூபாய் சேலரி. நெக்ஸ்ட் வந்து யங் ப்ரொஃபஷனல் டூக்கு மொத்தம் மூணு வேக்கண்ட் இருக்குது. அதில் சேலரி வந்து நாற்பத்தி ரெண்டாயிரம் ரூபாய். ஏஜ் வந்து இந்த பொசிஷனுக்கு இருபத்தொன்னுலேருந்து நாற்பத்தஞ்சுக்குள்ளே இருக்குது. ஸோ தாராளமாக அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ மெயினாக இந்த ஜாப்க்கு என்ன படிச்சிருக்கணும் அப்படின்னு பார்க்கும்போது கிராஜுவேட், போஸ்ட் கிராஜுவேட் தான். ஸோ சேலரி வந்து ஹையஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது ஃபார்ட்டி டூ தௌசண்ட். இந்த ஜாபை டூ வைஸாக நம்ம வந்து அப்ளை பண்ணலாம், ஆன்லைன், ஆஃப்லைன். அதுக்கு ஆஃப்டர் இமெயிலில் வந்து சென்ட் பண்ணலாம். ஸோ அவங்க ஒரு இமெயில் கொடுத்துருக்காங்க. ஸோ அதுக்கடுத்து அவங்க அப்ளிகேஷன் ஃபார்ம் கொடுத்துருக்காங்க. அது வைஸாக நம்ம வந்து போஸ்ட் பண்ணால் போதும். ஃபுல் அட்ரஸும் நோட்டிஃபிகேஷனில் இருக்குது. அதுக்கு ஆஃப்டர் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது எஸ்சிக்கு வந்து ஃபைவ் இயர்ஸ் ரிலாக்ஸேஷனும், ஓபிசிக்கு த்ரீ இயர்ஸ் ரிலாக்ஸேஷனுக்கும், பிடபிள்யூடிக்கு டென் இயர்ஸ் ரிலாக்ஸேஷனும் கொடுத்துருக்காங்க. இந்த ஜாப் ஃபுல் அண்ட் ஃபுல் பார்க்கும்போது ஒரு கான்ட்ராக்ட் பேசிக் ஜாப் தான். ஸோ கண்டிப்பாக இது வந்து ஒரு ஹையஸ்ட் ஜாப்னால கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இதை பற்றின எந்த வித டவுட்டாக இருந்தாலும் கமெண்டில் ஷேர் பண்ணுங்கள். அப்கமிங் லாஸ்ட் டேட் அப்படின்னு பார்க்கும்போது கம்மிங் டுவெண்ட்டி ஒன் டேஸ்க்குள்ளே அப்ளை பண்ணணும் அப்படின்றத ஸ்ட்ரிக்டாக ஷேர் பண்ணியிருக்காங்க. சூப்பர் ஆப்பர்ச்சுனிட்டியை மிஸ் பண்ணாதீங்க.